அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் தமிழ் இலக்கியத்தை படிக்க ஆரம்பித்தேன். அதில் ஆன்மீக இலக்கியம் என்ற முறையில் முதன் முதலாக திருவாசகத்தின் சிவபுராணத்தை படித்தேன். அணுவையும் அண்டத்தையும் மிக எளிதாக அனாயாசகமாக விளக்கும் அறிவியல் சார்ந்த வரிகளை பார்த்து படித்து அசந்து போனேன். பரந்து விரிந்து கிடக்கும் இறை பரிமாணத்தை எப்படி உணர்ந்து அதிசயித்து அனுபவிப்பது என்று மனம் உருக வைக்கும் மாணிக்க வாசகர் பெருமானின் வரிகளில் படிக்க படிக்க ஆழ்ந்து போனேன். என்னை போன்று மிக தாமதமாக திருவாசகத்தை படிக்கும் என் நண்பர்களுக்கு நான் புரிந்து கொண்ட அடிப்படை அடிப்படையிலே அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தான் நான் சிவபுராணத்தை திருவாசகத்தை புலனங்களில் பதிய ஆரம்பித்தேன். முதலில் சிவபுராணம், பின்பு கீர்த்தி திரு அகவல், திருவண்ட பகுதி என ஒவ்வொன்றாக படிக்கவும் என் ஆர்வம் கிளர்ந்து இப்பொழுது போற்றி திரு அகவலை நம் நண்பர்களுக்கு நான் படித்தவாறே உணர்ந்தவாறே அறிமுகப்படுத்த தயாராகியுள்ளேன். நண்பர்களே, நான் சைவ சித்தாந்தத்தில் ஆழ்ந்த ஞானம் உள்ளவன் அல்ல என்பதால் என்னுடைய உரையில் ஏதேனும் பிழைகள் இருக்குமாயின் தயவு செய்து சுட்டிக்காட்ட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த குழந்தையின் பிழைகளை இறைவன் மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் இந்த பகுதியை ஆரம்பிக்கிறேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்ற திருமூல நாயனார் வரிகளில் இறைவனுக்கு தமிழ் பிடிக்கும் என்பது தெரிகிறது. கோயிலுக்குள் போகும்போது இறைவனிடம் பேச வேண்டும், எப்படி பேசுவது என்று சுந்தர சுவாமிகளிடம் இறைவன் சொன்னதாக ஒரு பாடலையும் படித்தபோது தமிழ் எனக்கு தெய்வ மொழியாகவே தெரிகிறது. சுந்தர சுவாமிகளை ஆண்டு கொண்ட இறைவன் பாடியதாக சொன்னதாக அந்த பாடல். மற்று நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்று என் என்னும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொல் தமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். நீ மறுத்து நம்மிடம் வலிந்து பேசியதால் வன்றொண்டன் என்று பெயர் பெற்றாய். நமக்கு அன்பினாலே சிறந்த அர்ச்சனையாவது நம்மை துதிக்கும் பாடல்களே ஆகும். ஆதலால் இவ்வுலகத்திலே நம்மை துதித்து தமிழ் பாட்டுக்களை பாடுவாயாக என்று மறைபாடும் தமது திருவாக்கினாலே நம்பிகளை நோக்கிச் சொல்லி அருளினார் என்பது பாடலின் கருத்து. எனவே இறைவனுக்கு தமிழால் பாடும் பாட்டே பிடிக்கும். அவ்வாறு பாடி போற்ற மாணிக்க வாசகர் அருளியதே திருவாசகத்தில் நான்காவது பகுதியாக உள்ள போற்றி திரு அகவல். இது தில்லையில் அருளியது. போற்றி பிளஸ் திரு பிளஸ் அகவல். அகவற்பாவினால், அதாவது ஆசிரிய பாவினால் பாடப்பட்டது. போற்றி என்பதற்கு வணங்கல், வாழ்த்தல், நினைத்தல் என்பது பொருளாகும். ஒவ்வொரு போற்றி என்று சொல்லும் போதும் ஒரு மலர் தூவி மானசீகமாக சிவபெருமானை வழிபாடும் நிறைவு கிடைக்கும். இந்த போற்றி திரு அகவலை கோயில்களில் வலம் வரும் போதும் கிரிவலம் வரும் போதும் பிரதோஷ வழிபாட்டின் போதும் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. சொல்லுவது என்பது சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லி செல்வர் சிவபுரம் உள்ளார் என்று சிவபுராண வரிகளை நினைவு கூர்ந்து சொல் என்ற வார்த்தையை சொல்லுகிறேன். இவ்வகவலின் அடிகள் இறைவனுக்கு வணக்கம் கூறுகின்றபடி அமைந்திருப்பதால் இது போற்றி திரு அகவல் எனப்பட்டது. முதற்கண் உயிர்கள் உடம்பிற் பொருந்துமாறு கூறப்படுதலின் ஜகத்தின் உற்ப உற்பத்தி என்ற தலைப்பு இடப்பட்டது. சகத்து அதாவது உலகத்து உற்பத்தி பற்றி சில அடிகளே கூறப்பட்டு பெரும்பான்மை வரிகள் இறைவனை போற்றியதாகவே உள்ளன. மொத்தம் இருநூற்று இருபத்தி ஐந்து அடிகள் உள்ளன. நாம் ஒவ்வொரு பகுதியாக இனிவரும் நாட்களில் படித்து சொல்லி பயன்பெறுவோம். இப்பொழுது போற்றி திக திரு அகவலின் முதல் பகுதி வரும் வரிகளை பார்ப்போம். நான்முகன் முதலா வானவர் தொழுதல ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐமுலன் மலர போற்றிசை கதிர்முதி திருநெடு மாலன்று ஆடிமுதி அறியும் ஆதரவதனிற் அது முரல் ஏனமாகி முன்கலந்து ஏழு தலம உருவ இடந்து பெண்ணெய்த்து ஊழி முதல்வ சயசய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்தற் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில். நான் மகன் முதலாக, அதாவது பிரம்மன் முதலாக வானவர் தொழுது எழ, தேவர்கள் யாவரும் தொழுது நிற்க எழுந்து நிற்க ஈரடியாலே இரண்டு திருவடிகளாலே மூ உலகு அளந்து மூன்று உலகங்களையும் அளந்து நால் திசை முனிவரும் நான்கு திக்கிலுள்ள முனிவர்களும் ஐம்புலன் மகர மலர ஐம்புலன்களும் மகிழும்படி போற்றிசை வணங்குகின்ற கதிர்முடி ஒளி பொருந்திய திருமுடியை உடைய திருநெடுமால் அழகிய நெடுமால் அன்று அடிமுடி அறியும் திருவடியின் முடிவை அறிய வேண்டும் என்கிற ஆதரவு அதனில் விருப்பத்தால் கடுமுரண் ஏனமாகி வேகமும் வலிவுமுள்ள பன்றியாகி முன்கலந்து, அதாவது முன் வந்து ஏழு தளம் உருவ இடந்து ஏழு உலகங்களும் ஊடுருவும்படி தோண்டிச் சென்று பின் எய்த்து பின்னே இழைத்து ஊழி முதல்வ ஊழியை நடத்தும் முதல்வனே ஜெய ஜெய என்று வெல்க வெல்க என்று வழுத்தியும் துதித்தும் காணா மலரடி இணைகள் காணப்பெறாத தாமரை மலர் போ மலர் போலும் திருவடிகள் வழுத்துதற்கு எளிதாய் துதித்ததற்கு எளிதாகி வார்கடல் உலகினில் நெடிய கடலால் சூழப்பட்ட உலகத்தில் என்று இந்த வரிகளின் முடிவு முடிவு. இப்பொழுது இதனுடைய விளக்கத்தை பார்த்தோம் என்றால், திருமால் உலகளந்தது, அதாவது மாவலி என்னும் அசுரன் ஒரு பெரிய வேள்வி இயற்றினான். அதனால் வேண்டுவோர்க்கு வேண்டுவதை ஈயும் வள்ளலானான். அதன் பயனாக அவன் வலுப்பெற்று தேவர்களை துன்புறுத்துவான் என்று அஞ்சி அவனது வலிமையை போக்குமாறு நான்முகன் முதலாயுள்ள வானவர்கள் திருமாலை வேண்டினார்கள். திருமாலும் ஒரு குட்டை வடிவம் கொண்டு மாவலியிடம் சென்று மூன்றடி மண் வேண்டினார். அவன் இசையவே திருமால் தம் இரண்டு அடிகளாலும் மண் வழி விண் ஆகிய மூன்று உலகங்களையும் அளந்து மாவலியின் வலிமையை போக்கி பாதாளத்தில் சிறை வைத்தார் என்பது வரலாறு கதை. இவ்வாறு மாவலியின் செருக்கினை அழித்தமையால் நான்முகன் முதலான வானவரும் முனிவரும் திருமாலை தொழுதனர். இத்துணை உயர்வுடைய திருமால் இறைவனது திருவடியைக் காண இழிவான பன்றி வடிவெடுத்து தேடியும் காண்கிலர் என்பார். ஏனமாகி ஏழுதலம் உருவ இடந்து பின் எய்த்து என்கிறார். ஏழு தலமாவன அதல விதல கதல தராதல ரசதால மகாதல பாதலம் என்பது ஆகும். திருமால் திருவடியை தேடின வரலாறு முன்னர் கூறப்பட்டது. இறைவனது திருவடியை காண முடியாமல் அவனது பெருமையை உணர்ந்து வாழ்த்தினார் என்பார். அதாவது வழுத்தியும் காணா மலரடி இணைகள் என்றும் அத்தகைய திருவடிகளை அடியார்களுக்கு இவ்வுலகிலே எளிதாக காட்டி அருளினான் என்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். வார்கடல் உலகினில் வழுத்ததற்கு எளிதாய் என்று கூறுகிறார். எளிதாய் என்பதை அருபரத்தொருவன் அவனியில் வந்து என்பதனோடு கூட்டிக் கொள்ள வேண்டும். இதனால் திருமாலால் காண்பதற்கு அரிய இறைவனது திருவடிகள் இரண்டும் தமக்கு எளிதாய் காட்சி தந்தன என்று மாணிக்க வாசக பெருமான் இந்த வரிகளில் கூற கூறுகிறார் என்று கூறி இந்த பகுதியை இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். இனி வரும் பகுதிகளிலும் நாம் போற்றி திரு அகவலை மற்ற மற்ற வரிகளை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.